ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மரவள்ளிக்கிழங்கு களி தான் செய்ய போகிறோம். இந்த களி ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய் பாலும் சீனியும் சொட்டு உப்பும் தான் போடுறது. இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா அவியக்கூடிய கிழங்காக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் முதல் இதில் இதை க்ளீன் பண்ணணும். தோலெல்லாம் உரித்து களி போட்டு பிறகு வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, இப்படி உரித்து எடுத்துட்டு தோலெல்லாம் இப்படி கழுவி போட்டு தான் வெட்டுறேன். இப்படி நடுவில் ஒரு நரம்பு மாதிரி வரும், அதை எடுக்கணும். இப்படி வெட்டி இந்த நரம்பு மாதிரி இது வரும், அதை எடுத்துட்டு தான் வெட்டணும். இப்படி சிறிய சிறிய துண்டுகளாக கொஞ்சம் வெட்டி போட்டுட்டேன். இதுக்குள்ளே கொஞ்சத்தை டீயுக்குள்ளே எடுத்து வச்சேன்னா கறி காய்ச்சலாம். அப்புறம் இன்னும் ஒரு சமயத்தில் இப்படி சிறு துண்டுகளாக வெட்டி போட்டுட்டு தண்ணியை விட்டு அவிய வைக்கணும். பாருங்க, இதை நான் இப்போ அவிய போட போகிறேன். ஒரு சட்டிக்குள்ளே போட்டுட்டு காட்டுறேன். பாருங்கோ, இந்த மாதிரி துண்டுகளாக வெட்டி தான் அவிய போடணும். இப்படி இப்படி. இப்போ நான் இதுக்கு தண்ணி விட போகிறேன். கிழங்க மூடி மேலே நிற்கணும் தண்ணி. இந்த தண்ணி விட்டுட்டேன். நான் இப்போ அடுப்பு போட போகிறேன். அவிஞ்சு வந்த பிறகு காட்டுறேன். பாப்பம் அவிஞ்சிருக்கோண்டு இடைக்கிட அப்படி பிரட்டி விடணும். இப்போ தான் எல்லா கிழங்கும் அவிஞ்சு வரும் எல்லா பக்கமும். இன்னும் அவிய கிடக்கு.
அவியட்டும். பாருங்கோ, கிழங்கு இப்போ அவிஞ்சு வந்துட்டுது, அவிஞ்சிட்டுது. இங்கே பாருங்க, நான் காட்டுறேன். அவிஞ்சிட்டுது. நல்லா மாக்கட்டி கிழங்கு தான் நல்லா வெள்ளையாக சூப்பராக இருக்கு. என்ன இப்படி இருக்கணும். இப்போ இதுக்கு நான் பால் பவுடர், தேங்காய் பால் தான் கரைச்சி விட போகிறேன். அந்த பவுடர் அது நான் பவுடரை போட்டுட்டு இப்போ இதுக்கு சுடு தண்ணி விட்டு கரைக்க போகிறேன். பாருங்கோ, பவுடர் காணாத பின்ன கொஞ்சம் போடுவோம். பார்த்து நாங்கள் அளவாக பார்த்து செய்யலாம். சுடு தண்ணி விட்டு கரைக்க கரைஞ்சிடும். கரைச்சிட்டு பாருங்கோ, கரைச்சி இந்த வடியால் வடித்து வச்சேன் நான். கட்டி படாமல் கட்டி விழாமல் இருக்கிறதுக்கு வடியால் வடித்து விட்டுக்கிறேன். இப்போ இதை இதுக்கு விட போகிறேன். கலந்து விடுவோம். கொஞ்சம் உப்பும் போடணும், மறக்காமல் உப்பையும் போட்டுக்கொள்ளுங்க கொஞ்சம், அப்போத்தான் டேஸ்டாக இருக்கும். ஒரு கொஞ்சம் பால் கொதித்து வரட்டும், அதுக்கப்புறம் சீனி போடலாம். கொதித்து வரட்டும். நாங்கள் தமிழ் கடை போனபடியே அந்த மரவள்ளிக்கிழங்கு பனங்கிழங்கு கிடைச்சது. அப்புறம் அஞ்சு கிழங்கு தான் நல்லதாக இருந்து நான் எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் நார்மலாக ஏழு எட்டு கிழங்கு எடுத்துக்கொண்டு வருவேன். அப்போ இது கொஞ்சம் அஞ்சு தான் நல்லதாக இருந்துச்சு. இப்போ நான் அவிய போட்டுக்கிறேன். இப்போ அது நான் துவையல் செய்ய போகிறேன். இதில் துவையல் செய்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய், வெங்காயம், தேங்காய்ப்பு, மிளகு, உள்ளி, சின்ன துண்டு சர்க்கரை அல்லது பனங்கட்டி அப்படி ஏதாவது போட்டு தேங்காய் பூலாம் போட்டு துவைச்சி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஊரில் எல்லோரும் இது செய்து சாப்பிடுவார்கள் பனங்கிழங்குக்கின்ற நேரத்தில். இப்போ நானும் இன்றைக்கு அதான் செய்ய போகிறேன். அப்போ அவிய போட்டிருக்கிறேன். அதையும் நான் இதோட உங்களுக்கு காட்டுறேன். அடிக்கடி கிளறி விடணும். அடுப்பை அளவான ஹீட்டில் விட வச்சுருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். மரவள்ளி கிழங்கு தானே, அப்போ அதை அடி பிடிக்கும். அப்போ மெல்லிய சூட்டில் விடணும். அடிக்கடி கிளறி கொண்டு இருக்கணும். இது கொஞ்சம் ஒட்டி பிடிச்சி கொண்டு வருது, சட்டியில் அடி பிடிக்கிற மாதிரி வருது. இப்போ நான் கொஞ்சம் அடுப்பில் இருந்து விலகி இஞ்சால வச்சுட்டு வடிவாக கிளறி விட்டு அடி பிடிக்காதபடி பார்த்து கொள்ளணும். அது அவிஞ்சிட்டு தானே. அப்போ அடுப்புலேயே விட்டோம்னா அது அப்படியே ப்ரௌனாக வந்து கருகி அப்படி அடி பிடிச்சுன்னு இதாக வந்துடும். அப்போ அப்படி வர விடாமல் அடுப்பில் இருந்து எடுத்து இஞ்சால வச்சுட்டு நீங்கள் வடிவாக கிண்டி விடுங்கோ. கிண்டி விட்டுட்டு பிறகு அடுப்பில் வைக்கலாம். வடிவாலாம் கிண்டி சட்டியில் ஒட்ட விடாமல் சட்டியில் ஒட்டினதில் அப்படி எடுத்து விடுங்க. அப்போ இஞ்சால வச்சுட்டு செய்துட்டு திருப்பி அடுப்பில் வைக்கலாம். சரி, திருப்பி அடுப்பில் வைப்போம். அடிக்கடி கிளறி கொண்டுருங்கோ. நல்லா கொதித்து வரட்டும். அடிக்கடி அடுப்புலேருந்து இறக்கி இஞ்சால வச்சுட்டு இப்படி கிளறுங்க. அப்போ தான் அந்த அடி பிடிக்காமல் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அடிக்கடி இப்படி செய்யுங்கோ. அது ஒட்டி ஒட்டி கொண்டு வேற நான் எடுத்து இஞ்சால விட்டு தான் வடிவாக சட்டியில் ஒட்டுறது எல்லாத்தையும் அப்படி எடுத்து விடுவோம். லைட்டாக ஒட்டி கொண்டு வரவே நீங்கள் ஒளி அடுப்புலேருந்து இறக்கிட்டு இஞ்சால வச்சு நல்ல வடிவாக கிளறி விடுங்க. அப்போ இப்போ ஓகேயா இருக்குது. இப்போ நான் அடுப்பில் உடைக்க போகிறேன்.
பாருங்க, அப்படி மசிச்சு மசிச்சு விடணும். இப்போ நாங்கள் இதுக்கு சீனி போட போகிறோம். உப்பெல்லாம் போட்டுட்டோம். இனி எங்களுக்கு அளவான சீனியை போட போகிறேன். நான் ப்ரௌன் சீனி தான் போடுறேன். உங்களுக்கு வெள்ளைச்சீனி விருப்பமெண்டா வெள்ளைச்சீனி போடுங்க. அப்படியே கரைஞ்சி வரட்டும். மரவள்ளி கிழங்கு பார்ப்போம். என்ன பனங்கிழங்கு இது வந்து இந்த கிழங்கு எடுத்து இதில் ஒரு பீலி வரும். பீலியை இது இப்படி பாதியாக பிரிக்க ஒரு பீலி வரும். இந்த பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் அந்த பீலி நல்லா வெள்ளையாக இருக்கும். அது நசியணும். நல்லா நசிஞ்சு இப்படி அமர்த்த இப்படி அமர்த்த கரைஞ்சி வரணும். கரைஞ்சிட்டு தாண்டா அவிஞ்சிட்டு தாண்டா அர்த்தம். இப்போ இது அவிஞ்ச பிறகு நான் இது இறக்கி இனி குந்து வாந்து சிறிய துண்டுகளாக்கி தான் துவைக்கணும். பிறகு பார்ப்போம். பாருங்கோ, சீனியெல்லாம் கரைஞ்சி இப்போ இதெல்லாம் நல்லா வடிவாக கொதித்து கொண்டு வருது. இதுவும் ரெடியாகி கொண்டு வருது. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க தொடங்கிட்டுது. அந்த இடையில நாங்கள் இதையும் துவைப்போம். இப்படி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறோம் கிழங்குகளை. குந்தெல்லாம் பாந்து இப்படி குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், மற்ற ஒரு உள்ளி ஒன்று வச்சிருக்கிறேன். மற்றது இதுக்கு சீ என்ன இது உப்பு மிளகு போட்டு வச்சுக்கிறேன். அரைக்கோணும். மற்ற கொஞ்சம் தேங்காய்ப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, வெல்லம் இவ்வளோத்தையும் போட்டு தான் நாங்கள் அரைக்க போகிறோம். அப்போ நான் ரெண்டு சும்மா சாப்பிட எடுத்து வச்சுக்கிறேன் கிழங்கா சாப்பிட. மற்ற துவைக்க போகிறேன். துவைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கோ, கிழங்கு களி ரெடி ஆகிட்டுது. துவையலும் ரெடி ஆகிட்டுது. பனங்கிழங்கு துவையலும்.
மிளகு, உள்ளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய்ப்பு, உப்பு வளம் போட்டு துவைச்சது. இது நாங்கள் நெடுகாலும் செய்வோம். தமிழ் கடை போகிற நேரம் வாங்கிட்டு வந்து துவைச்சி சாப்பிடாம விட மாட்டோம். ஒவ்வொரு தடவையும் செய்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பனங்களையும் இந்த என்ன மரவள்ளிக்கிழங்கு களி இதுவும் நாங்கள் அடிக்கடி செய்து சாப்பிடுவோம். நல்ல சூப்பராக இருக்குது. இது போல் நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ, நல்ல சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கொமெண்ட்ஸுகளையும் எழுதுங்கோ. நன்றி, வணக்கம்.